அன்பார்ந்தவர்களே, ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். இறை வார்த்தையை கேட்க நம்மை தயார் செய்வோம். எங்கள் விண்ணக தந்தையே இறைவா, உம் திருமகன் இயேசுவின் உயிர்ப்பை கொண்டாடுகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலே உம் திருமகனின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாட எங்களை ஒரு குடும்பமாய் கூட்டி ஒன்று சேர்த்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் திரு இதய பேராலயத்தில் ஆண்டவரே, உம் திருமகன் திருவுடல் திருரத்தம் இவற்றை பற்றிய செய்தியை நாங்கள் பகிர்ந்து கொள்ள உமது தூய ஆவியின் துணையை எங்களுக்கு தந்து இந்த நேரத்தில் எங்களை வழி நடத்தும். என் ஆன்ம உணவே வா, என் உள்ள உயிரே வா, நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா. என் ஆன்ம உணவே வா, என் உள்ள உயிரே வா, நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என்னகம் வா. கிறிஸ்தேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு திருப்பலியிலும் இயேசுவின் திருவுடல் திரு இரத்தத்தை உணவாகவும் பானமாகவும் பெற்றுக்கொள்ள பாக்கியம் பெற்றவர்கள் நாம். பாக்கியம் பெற்றவர்கள். சிந்தித்து பாருங்கள், திருப்பலி நடைபெறுகின்ற போது முக்கியமாக திருவிழா திருப்பலி என்றால் அதில் பலவிதமான மக்கள் கலந்து கொள்வார்கள். எனவே திருவிருந்து வழங்கப்படுவதற்கு முன்பாக குருக்கள் முக்கியமான ஒரு அறிவிப்பு கொடுப்பார்கள். அந்த அறிவிப்பு கொடுக்கின்ற போதெல்லாம் எனக்கே கூட கொஞ்சம் நெஞ்சு வலிக்கும், மனசு ஒரு மாதிரி வலிக்கும். என்ன சொல்லுவோம்? திருப்பலியிலே கலந்து கொள்கின்ற இறைமக்கள் தகுதியோடு இதை திருவிருந்தை பெற்றுக்கொள்ள தகுதியோடு இருப்பவர்கள் இதை பெற்றுக்கொள்ளுங்கள், மற்ற மதத்து சகோதர சகோதரிகள் தயவு செய்து இந்த திருவிருந்தை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்வோம். அன்பார்ந்தவர்களே, அந்த பிற இனத்து சகோதர சகோதரிகள், பிற மத சகோதர சகோதரிகள் தாங்களும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசையோடு இருப்பார்கள். ஆனால் நாம் கொடுப்பதற்கு வழி இல்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படி நாம் பாக்கியம் பெற்றவர்கள் என்று சொன்னேன். அவர்களுக்கு கிடைக்கவில்லை, ஆனால் நமக்கு அந்த பாக்கியம் இருக்கிறது. ஒவ்வொரு திருப்பலியிலும் இயேசுவின் திருவுடல் திரு ரத்தம் உணவாகவும் பானமாகவும் நமக்கு கொடுக்கப்படுகிறது.
அந்த நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் பெற்றுக்கொள்கிற அந்த உணவை இன்றைக்கு கொண்டாடுகின்றோம். இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழா. எதற்காக இந்த உணவு? இந்த உணவு அவசியமா? இயேசு ஏன் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாகவும் பானமாகவும் நமக்கு கொடுக்க வேண்டும்? பிரியமான சகோதர சகோதரிகளே, உடல்நலக் குறைவால் நாம் மருத்துவரை அணுகி செல்லுகின்ற போது மருத்துவர் நம்மை பரிசோதித்து விட்டு மருந்து மாத்திரை எழுதி கொடுப்பார். அது மட்டும் இல்லை, நல்ல டாக்டர், அக்கறை உள்ள டாக்டர், உண்மையான டாக்டர் மருந்து மாத்திரை மட்டும் கொடுக்காமல் எப்படிப்பட்ட சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லுவார். என்ன உடல்நலக் குறைவு இருக்கிறதோ அதற்கேற்ற உணவு. உதாரணமாக ரத்தம் கம்மியாக இருக்குதுன்னா கேரட், இது பீட்ரூட் நிறையா சாப்பிடுங்க, அது ரத்த உற்பத்திக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்வார். இப்படி நம்முடைய உடலுக்கு ஏற்ற உணவு, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏற்ற உணவு இருக்கிறது. சாதாரண உதாரணமாக கண் பார்வைக்கு கேரட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. முடி நல்லா கருப்பாக வளரணும்னா கருவேப்பிலை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. மூளை வளர்ச்சிக்கு வெண்டைக்காய் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. வல்லாரைக்கீரை தேவைன்னு சொல்லுவார்கள். இப்படி உடல் உறுப்புகளுக்கு என்று தனித்தனியாக உணவு வகை இருக்கிறது. விஷயம் தெரிந்தவர்கள் பார்த்து பார்த்து சாப்பிடுகிறோம். விஷயம் தெரியாதவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்குறோம். என்ன கிடைக்குதோ சாப்பிட்றோம். இந்த உடம்பு தேவையானதை பிரித்து கொடுக்கிறது. எந்தெந்த உருவுக்கு என்னென்ன தேவை அதை பிரித்து கொடுக்கிறது. இப்படி அன்பார்ந்தவர்களே, உணவு பலவிதமான உணவு இருக்கிறது. அந்த உணவு விதத்தை பலவிதமாக சமைத்து சாப்பிடுகிறோம். பலவிதமான உணவு சாப்பிடுகிறோம். இப்படி தயாரித்து சாப்பிடுகின்ற உணவு மட்டுமல்ல, இரண்டாவதாக வேறு விதமான உணவும் இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, வாய் வழியாக நாம் தயாரித்து சாப்பிடுகின்ற சாப்பாடு மட்டும் இல்லை, கண்களுக்கு விருந்து, அருமையான காட்சிகள், நல்ல காட்சியை பார்க்கறது கண்ணுக்கு விருந்து, அது சாப்பாடு, கண்ணுக்கு சாப்பாடு. அருமையான இசையை கேட்கிறோம் என்றால் அது காதுக்கு விருந்து. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்று சொன்னார்கள். வயிற்றுக்கு கொடுக்கப்படுகின்ற உணவு இரண்டாம் பட்சம்தான். இப்படி காதுக்கு கிடைக்கின்ற உணவு, செவி வழியாக கிடைக்கின்ற அந்த நல்ல இசை அல்லது அறிவுரை, இவையெல்லாம் காதுக்கு விருந்து. அறிவு சார்ந்த புத்தகங்களை படிப்பது மூளைக்கு விருந்து, அறிவு விருந்து. இப்படி அன்பார்ந்தவர்களே, பலவிதமான உணவு நம்முடைய உடலுக்கு தேவைப்படுகிறது. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்கிறோம். 3 வேளை சாப்பிடுகிறோம். அடுத்த நாள் எழுந்த உடனே திருப்பி சாப்பிட ஆரம்பிக்கிறோம். உணவு செரிமானம் ஆனதால் மட்டுமல்ல, மாறாக அன்பார்ந்தவர்களே, என்னதான் சாப்பிட்டாலும் நமக்கு திருப்தி ஏற்படவில்லை, சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் மீண்டும் மீண்டும். என்னதான் காட்சிகளை பார்த்தாலும் மீண்டும் மீண்டும் பார்க்க தோன்றுகிறது, திருப்தி ஏற்படவில்லை. என்னதான் இசையை கேட்டாலும் மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றுகிறது, திருப்தி ஏற்படவில்லை. ஆக அன்பு சகோதர சகோதரிகளே, ஏன் இந்த திருப்தி ஏற்படாத நிலை? நமக்கு தேவையான இன்னொரு உணவு இருக்கிறது. நாம் வெறுமனே சதையாலும் எலும்பாலும் நரம்பாலும் ஆனவர்கள் மட்டுமல்ல, கடவுள் நம்மை ஆன்மாவோடும் உடலோடும் படைத்திருக்கிறார். தன் சொந்த சாயலில் இறைவன் நம்மை படைத்திருக்கிறார். கடவுளுடைய சாயல் தான் அந்த ஆன்மா.
உடலுக்கு உணவை கொடுக்கிறோமே, அந்த ஆன்மாவுக்கு ஒரு உணவு தேவையில்லையா? அந்த உணவு கிடைக்கின்ற வரையிலும் திருப்தி ஏற்படாது. இந்த உடல் தேடிக்கொண்டே இருக்கும், தேடிக்கொண்டே இருக்கும், திருப்தி ஏற்படாது. அந்த உணவு எப்போது கிடைக்கின்றதோ அப்போதுதான் திருப்தி ஏற்படும். எனவே தான் புனித அகுஸ்தினார் சொன்னார், உம்மை அடைந்தாலன்றி இறைவா என் உள்ளம் அமைதி காண்பதில்லையே. உம்மை அடைந்தாலன்றி இறைவா என் உள்ளம் அமைதி காண்பதில்லையே. புனித அகுஸ்தினார் இந்த உலக இன்பங்களை எல்லாம் தேடி அலைந்தார். எதிலுமே அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. அதனால் தான் உணர்ந்து சொன்னார், உம்மை அடைந்தால் அன்றி இறைவா என் உள்ளம் அமைதி காண்பதில்லையே. பிரியமானவர்களே, இயேசு இந்த தேவையை உணர்ந்துதான் தன் உடலையும் இரத்தத்தையும் உணவாகவும் பானமாகவும் நமக்கு கொடுத்தார். அந்த உணவு ஆன்மாவுக்கான உணவு, அது கிடைக்கின்ற வரையிலும் நமக்கு திருப்தி ஏற்படாது. எனவே ஆண்டவர் தன் உடலையும் இரத்தத்தையும் உணவாகவும் பானமாகவும் நமக்கு கொடுத்தார். அந்த விழாவைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, உணவு என்று சொல்கின்ற போது இயேசு இந்த உணவை கொடுத்ததற்கு காரணம் இந்த உடல் வளர்வதற்காக மட்டுமல்ல, ஆன்மா உயிர் வாழ்வதற்காக மட்டுமல்ல, அவரை போல் நாம் மாற வேண்டும் என்பதற்காக. நாங்கள் ஒரு கிராமத்தில் குருமடத்தில் படிக்கின்ற போது ஒரு வருட பயிற்சிக்காக இடையிலே அனுப்புவார்கள், வெளியே ஏதோ ஒரு கிராமத்துக்கு அனுப்புவார்கள். அப்படி நாங்கள் ஒரு கிராமத்தில் 4 சகோதரர்கள் தங்கி பணி செய்தோம். அப்போ அந்த கிராமத்தில் இருந்த ஒரு வயதான பாட்டி, அவங்க எங்கள்கிட்ட ஒரு கோழி குஞ்சு ஒன்று கொடுத்து, பிரதர் இந்த வளர்த்து அடித்து சாப்பிடுங்க, வளர்த்த அப்புறம் அடித்து சாப்பிட்றதான். சரி, கோழி வளர்க்கறதுக்கு எனக்கு கொடுத்தாங்க. அந்த கோழி குஞ்சு நாங்கள் வளர்த்து கொண்டு இருந்தோம். கட்டி போட்டு ஒரு 2-3 நாள் வச்சுருந்தோம். 4வது நாள் அவுத்து விட்டோம். திருப்பி அவங்க வீட்டுக்கே போயிடுச்சு. திருப்பி கொண்டு வந்து கொடுத்தாங்க, வந்துடுச்சு, திருப்பி கட்டி போடுங்க. இன்னொரு முறை கட்டி போட்டோம். 2 நாள் கழித்து அவுத்து விட்டோம், திருப்பி அவங்க வீட்டுக்கே போயிடுச்சு. இப்படி 3 முறை. மூன்றாவது முறையாக அந்த பாட்டி கொண்டு வந்து அந்த கோழி கொஞ்சம் எங்கள்கிட்ட கொடுத்து, பிரதர் நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் உங்கள் தட்டிலேருந்து கொஞ்சம் சாதம் எடுத்து கோழிக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் செய்தோம். அது 4வது முறையாக கோழி எங்களோடு தங்கி விட்டது. அது 4வது முறையாக கட்டி போட்டதால் தங்கியதா அல்லது சாதம் போட்டதனால் தங்கியதா தெரியாது. ஆனால் அந்த பாட்டி சொன்ன விஷயம் என்னவென்றால், உங்கள் எச்சில் உணவை உண்டால் கோழி உங்களோடு தங்கிவிடும். பிரியமானவர்களே, உண்மை இருக்கலாம். இங்கே நான் சொல்ல வருகின்ற கருத்து என்னவென்றால், ஒரு கோழி எங்களுடைய எச்சில் உணவை உண்டதால் எங்களோடு தங்கிவிட்டதே, இயேசுவின் திரு உடலையும் இரத்தத்தையும் ஒவ்வொரு திருப்பலியிலும் உண்ணுகிறோமே, குடிக்கின்றோமே. அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவோடு தங்குகின்றோமா?
இயேசு நம்மோடு தங்குவதற்கு நாம் அனுமதிக்கின்றோமா? இயேசுவாக நாம் மாறுகின்றோமா? இயேசு அதைத்தான் எதிர்பார்க்கிறார். அவராக நாம் மாற வேண்டும். அதற்காகத்தான் தன் உடலையும் இரத்தத்தையும் அவர் நமக்கு உணவாக கொடுத்தார். அவரை உண்டு உண்டு அவர் இரத்தத்தை பருகி பருகி நாம் அவராக மாற வேண்டும். இந்த நற்செய்தியிலே இயேசு தெளிவாக சொல்லுகிறார், என் உடலை உண்டு இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் உயிர் வாழ முடியாது. ஆகவே எவ்வளவு ஒரு மேலான ஒரு உணவு, எவ்வளவு ஒரு மேலான ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்த இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்காத ஒன்று. எனவே அன்பானவர்களே, இயேசுவின் திருவுடல் திரு ரத்தம் இந்த உணவினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்வோம். நாம் உணர்ந்து கொள்வது மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த காலத்து பிள்ளைகள் அதை உணர வேண்டும். நற்கருணை பக்தி குறைந்து கொண்டே போவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நற்கருணை பக்தியும் பாவசங்கீர்த்தனம் ஒப்புரவு அருட்சாதனத்தை பக்தியும் இது ரெண்டுமே ஒன்றை ஒன்று சார்ந்தது. ஒப்புரவு அருட்சாதனம் இல்லை என்றால் நற்கருணை பெற்றுக்கொள்ள மாட்டோம். நற்கருணை பெற்றுக்கொள்ள ஒப்புரவு அருட்சாதனம் தேவை. ஆகவே இது இரண்டு அருட்சாதனங்களுடைய முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்வதை குறைந்து கொண்டே செல்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, பிள்ளைகள் வழக்கமாக புது நன்மைக்கு முன்னாடி, புது நன்மை வாங்கிறதுக்கு முன்னாடி பெற்றோர் நன்மை வாங்குகின்ற போது ஆசையாக நாக்க நீட்டுவாங்க. ஆனால் நன்மை வாங்கின பிறகு காலம் போக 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 பக்தி குறைந்து கொண்டே வருகிறது. எனவே நற்கருணை பக்தியை நாம் புரிந்து கொள்வோம். முதலிலே திருப்பலியிலே பங்கேற்றால் திருவிருந்து உட்கொள்ளாமல் ஆலயத்தை விட்டு வெளியே செல்லக்கூடாது. அது திருப்பலியே இல்லை. விருந்திலே பங்கு கொள்ளவென்றால் அது விழா அல்ல. ஒரு விருந்துக்கு, ஒரு விழாவுக்கு வீட்டுக்கு செல்கிறோம் என்றால் விருந்து முக்கியமானது. விருந்திலே பங்கு கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அர்த்தம். ஆகவே மீண்டும் மீண்டுமாக இந்த விழா நமக்கு இயேசுவின் திருவுடல் திரு அந்த நற்கருணை அருட்சாதனத்தினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தட்டும். நாமும் புரிந்து கொள்வோம், வருகின்ற சந்ததிக்கும் அதை எடுத்துச் சொல்வோம். ஆண்டவர் இயேசு நம்முடைய உடலையும் நம் உடலையும் ஆன்மாவையும் ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.